ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த amplifier unboxing பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையரோட பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீடியா பிளேயர்னு கொடுத்துருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா LED display version 5.0 use பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா FM radio இன்பில்டாக இருக்குது. மெமரி கார்டு கூட போட்டுக்கலாம், பென்ட்ரைவ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்காங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள். டே சைனா, என்னதான் இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாம் வாடா. வெளியே பாக்ஸில் வேறு ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. நம்ம ஊர்க்காரங்களுக்கு என்னதான் சொன்னாலும் புரியாது. வெளியே பாக்ஸில் இருக்க மாதிரி தான் உள்ளே இருக்கணும், ஏன் மாறி இருக்குன்னு கேட்பானுங்களே. நான் என்ன சொல்கிறது? சரி அதை விடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாலித்தீன் கவர் கொடுத்துருக்காங்க. சுற்றி தர்மாகோல்னால நல்லா பேக் பண்ணியிருக்காங்க, டேமேஜ் ஆகாத மாதிரி. இந்த தர்மாகோல் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆம்பிளிஃபையரை பாக்ஸுக்குள்ளேருந்து வெளியே எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் நம்ம ஏசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், டீசலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏசின்னு பார்த்தீங்கன்னா 220 வோல்ட் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் டீசல் யூஸ் பண்ணுற மாதிரினா 12 வோல்ட் டேரெக்டாக கொடுத்தா யூஸ் ஆகும். அதாவது இந்த டிவிக்கு யூஸ் பண்ணுறல அடாப்டர், அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கன்னா நீங்கள் பேட்டரி 12 வோல்ட் வச்சிருக்கீங்கன்னா அதுலேயும் இந்த ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரிமோட் இது கூடவே வருது. அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இதை தனியாக வாங்கிங்கன்னா 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க வெளியே. அது கூடவே அட்டாச்சாக வருது. நம்ம வாங்கின ப்ராடக்ட்டில் எதுனா டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் செக் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள், எங்கேயும் டேமேஜ் ஆகலை. அது மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம ரிட்டன் போடுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதனால் ரிட்டன் கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் கவர் பண்ணியிருக்க கவர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கவர் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஆம்பிளிஃபையர் வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆம்பிளிஃபையரோட மெட்டல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. அதாவது கொடுத்த காசுக்கான குவாலிட்டி தானே கிடைக்கும். நம்ம அதிகமான காசு கொடுத்து வாங்கியிருந்தால் நல்ல குவாலிட்டியே கிடைக்கும். நம்ம எந்தளவுக்கு காசு கொடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு தான் குவாலிட்டியும் இருக்குது. குவாலிட்டி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதோட சவுண்ட் டெஸ்டிங் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். ரொம்பவே நல்லா இருக்குது சவுண்ட் குவாலிட்டி. 4 இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆம்பில். இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்டாக ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதில் வர வால்யூமே போதுன்னா அதுவே விட்டுடலாம். இல்லை நான் எக்ஸ்ட்ரா 2 பாக்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 2 பாக்ஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா 2 பாக்ஸ்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. 4 இன்ச்சு தான் இதுக்கு மினிமம். நீங்கள் 6 இன்ச்சு போட்டங்கனாலே இதில் ஐசி போயிடும். 8 இன்ச்சுலாம் இது ட்ரைவ் பண்ணவே பண்ணாது. நீங்கள் 4 இன்ச்சு வெறும் நார்மல் பேப்பர் போட்ட ஸ்பீக்கர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். சவுண்ட் குவாலிட்டி நல்லா பெட்டராக கிடைக்கும். அதுவே நீங்கள் 4 இன்ச்சில் ஊஃபர் ஸ்பீக்கர் வச்சுருந்தீங்கன்னா இதில் போட்டு செக் பண்ணாதீங்க, ஐசி ஓவராக ஹீட் ஆகும். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஐசியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 6283 ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மினிமம் 4 இன்ச்சு தான் ட்ரைவ் பண்ணும். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக ரெடி பண்ண ஆம்பிளிஃபையர் கிடையாது, அசம்பிளாக வந்த ஆம்பிளிஃபையர் தான். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது. ஆஃப்லைன் அதாவது உங்கள் லோக்கல் ஏரியாவில் இந்த ஆம்பிளிஃபையர் எவ்வளோக்கு சேல் பண்ணான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பேக் சைட் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 வே சாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக் ஒரு ஸ்பீக்கரும் இன்னொரு ரெட் அண்ட் பிளாக் ரெண்டாவது ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் டிசி சப்ளை கொடுத்ததுக்காக ரெட் அண்ட் பிளாக் ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதிலே +12 வோல்ட் மைனஸ் கிரவுண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற செட்டாப் பாக்ஸ்லேருந்து ஆடியோ சிக்னல் இன்புட்காக ஒரு ஜாக் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது ஆன் பண்ணிங்கன்னா மேலே இருக்க ஸ்பீக்கர் ஓடும். அதாவது ஆம்பிளிஃபையருக்குள்ளே இன்பில்டாக ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த ஸ்பீக்கர் தான் ஒர்க் ஆகும். சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா. சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவுட்டர் அதாவது வெளியே இருக்க 4 வே சாக்கெட்டில் இருக்க ஸ்பீக்கர் ஒர்க் ஆகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி மெயின்ஸ் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி கொஞ்சம் மட்டமாக தான் இருக்குது. இந்த மெயின்ஸ் கார்டு மூலமாக தான் இந்த ஆம்பிளிஃபைக்கு நம்ம பவர் சப்ளை கொடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் ஆண்டனா கொடுத்துருக்காங்க.
எஃப்எம் யூஸ் பண்ணுறதுக்காக. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த எஃப்எம் ஆண்டனா கனெக்ட் பண்ணுறது மூலமாக நம்ம எஃப்எம் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஆம்ப்ளிஃபையரில் எஃப்எம் ஒர்க் ஆகுது. உண்மையாகவே எஃப்எம் செம கிளியராக எடுக்குது. நம்ம கொடுத்த காசுக்கு ஓரளவுக்கு எல்லாமே நீட்டாக தான் இருக்குது, எதுவும் டேமேஜ் ஆகாமல் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சீல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னவோ தெரியல, இந்த ஆம்ப்ளிஃபையருக்குள்ளே இருக்க 4 இன்ச் ஸ்பீக்கர் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அதாவது வாய்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக வருது வெளியே. நம்ம இந்த ஆம்ப்ளிஃபையர் எக்ஸ்டர்னலாக ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணவே தேவையில்ல, உள்ளே இருக்கிற ஸ்பீக்கரே போதுமானது. இந்த ஆம்ப்ளிஃபையர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஸ்லாம் தேவையில்ல, எனக்கு பாட்டு ஓடனா போதும், வாய்ஸ் கிளியராக இருந்தால் போதும், இந்த ஆம்ப்ளிஃபையரே நீங்கள் போதுமானதாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா எஃப்எம் இன்பில்ட்டாக வருது. எஃப்எம் ரேடியோ கேட்குறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக ப்ளூடூத் ஆப்ஷனும் இருக்குது, நீங்கள் ப்ளூடூத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா மெமரி கார்டு கூட போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் ரெட் கலர் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அந்த சுவிட்ச் ஆன் பண்ணால் தான் செட் ஆன் ஆகும். செட் ஆனில் இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஒரு எல்இடி கொடுத்துருக்காங்க. நம்ம மேனுவலாக ரெடி பண்ணக்கூடிய ஆம்ப்ளிஃபையரில் நாப் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் போடுவோம். ஆனால் இந்த ஆம்ப்ளிஃபையர் பார்த்தீங்கன்னா மெட்டல் நாப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆம்ப்ளிஃபையரோட விலை என்னன்னு தெரிஞ்சதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன்.